Friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுனுக்கும் சென்டர்ல, அதாவது கோட்டமேடு அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. நம்ம ஷாப்புக்கு நீங்க வந்து டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு கீழே வந்து அட்ரஸ் ஃபார் கால்னு சொல்லி ஒன்று போட்டிருப்பேன். அந்த நம்பர்ல நீங்க கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியான ரூட் சொல்லிடுறேன். அஹ் அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கினாலும் சரி, இல்லை உக்கட பஸ் ஸ்டாண்டோ இல்லை எங்கேருந்து வந்தாலும் ரொம்பவே பக்கத்துல தான் இருக்கும். ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். ஆஹ் இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். நிறைய பேர் கேட்டிருந்த ஒன் நைன்டி ஃபைவ் சாரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விப்புல் பிராண்டில் உள்ள சாரி, விஷால் பிராண்டில் உள்ள சாரி டூ நைன்டி ஃபைவ் சாரி ஆஃபர்ல இருந்தா போடுங்க, எங்களுக்கு ரம்ஜான் டைம் நாங்கள் ஜக்காத் கொடுக்க பிடிக்க எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ அவங்களுக்காக தான் இந்த சாரி கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட உள்ள ஒரு two weeks before one week before போட்டிருந்தேன் அந்த செலிபிரிட்டி கலெக்ஷன்லாம் ஆஃபர்ல நைன் நைன்டி ஃபைவ் போட்டிருந்தேன். இன்னைக்கு அதுலேயும் ஒவ்வொரு பீஸ் மட்டும் இருக்கு, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்கு. நைன் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு நான் போட்டு தரேன், அதையும் உங்களுக்கு இப்போ நான் காமிக்க போறேன். வாங்க வீடியோல போய் சாரி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா ஆஃபர் வீடியோவும் டான் டான் உங்க ஃபோனுக்கு வந்துடும். வாங்க வீடியோல இப்போ ஒரு சாரி இப்போ டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து செலிபிரிட்டி கலெக்ஷன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் உள்ள சாரி தான் பார்க்க போறோம். செம்ம ஒரு கியூட்டான ஒரு சாரி. இந்த கலர் வந்து நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, மேக்ஸிமம் கோல்டு அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. அதுவுமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு மூவ்மெண்ட்டே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் கோல்டு கலர் எல்லாமே. இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது கிரீன் கலரு. ஸோ க்யூட்டான ஒரு சாரியில கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட் குவாலிட்டி. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனாரசி ஊர்ல, அதாவது அந்த இடத்துல வேர் பண்ற, அந்த இடத்துல ரெடி பண்ற சாரி இது. இது எல்லாமே ப்ரீமியம் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஒரிஜினல் ப்ராடக்ட். அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். மார்க்கெட்ல இதே மாதிரி டூப்ளிகேட்ல வந்துருச்சு, அதை வாங்கிடாதீங்க. ஃபினிஷிங் நல்லாவே இருக்காது, அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறாங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். நயன்தாரா சாரி இது. இது வேணாலும் நீங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு பேட்டர்னு. இப்போ இதுலேயே வேற கலர் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி, செம சூப்பராக இருக்கும். இப்போ கோல்டன் கலரு. இந்த கோல்டன்லேயே வந்து ஆஹ், ஒரு சிலர் வந்து கான்ட்ராஸ்ட் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்ல வந்திருக்கு. அப்புறம் இது போக எல்லோ கலரும் கான்ட்ராஸ்ட் வந்திருக்கு, அதையும் காமிக்கிறேன். இப்ப பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி, செம சூப்பராக இருக்கும். செம்ம கியூட்டான ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர், அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம ரிச்சாகவும் இருக்கும் டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷனு. அடுத்தது நீதா அம்பானி, மோஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலரு. ஜஸ்மா போஸ்ட் ஆஃபீஸில் மான்னு சொல்லிடு. இந்தா இது ஒன்று பாருங்க, இது சூப்பரான ஒரு கலர், பியூர் கோல்டு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகான ஒரு சாரி, கியூட்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நீதா அம்பானி சாரி, ஒரிஜினல் நீதா அம்பானி சாரி இதுதான். இது வேணாலும் தாராளமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகா இருக்கும். அடுத்தது ஜோதிகா மேம் சாரி வந்துருச்சு. இப்ப பாருங்க, ஒரு ஃபேன்சி இன்னி வரை ஒரு நல்ல ஒரு மூமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிகா சாரி மட்டும்தான். இதோட அந்த கலர் அந்த காம்பினேஷனுக்கு தான் மெயின் இது. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி. அந்த ஷைனிங் ப்ரீமியம் லுக்கு கொடுக்குற அந்த ஷைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அழகா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ராணி முகர்ஜி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க ஒன்று சூப்பரான ஒரு டிசைனு. பாருங்க எப்படி இருக்குன்னு.
கோல்டன்லேயே ஒரு ஆஃப் கோல்டில் ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்கும் டிசைனு. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. ஸோ க்யூட்டான ஒரு டிசைனு. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்ப பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சாரீஸ் வேற லெவலில் இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு க்ரீன் கலர்ல வேணும்னாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு காம்பினேஷன்ல செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது அடுத்தது ஃபைனல் கலர், செலிபிரிட்டியில ஃபைனல் கலரு. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே சூப்பரான ஒரு saree. எல்லாமே பாலிவுட் ஆக்டர்ஸ் கட்டின சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு நான் இப்போ போட்டுட்டு இருக்கோம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. மெயின் அதான் சொல்றேன், நல்லா சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே. ம். இங்கே கவனிக்காம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு collection one ninety five saree தான் பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது டூ நைன்டி ஃபைவ் சாரி பார்க்க போறோம். எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை வாட்ச் பண்ணுங்க. ஒன் நைன்டி ஃபைவ் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஒரு இருபத்தஞ்சு பீஸ் இருக்கு. இன்னையோட அந்த சாரி சோல்ட் அவுட் ஆயிரும். நீ அடுத்தது வர்றதுக்கு ஒரு ஒன் வீக் மேல ஆகும். அதனால கொஞ்சம் வேணுங்கிற புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது two ninety five offer piece கொஞ்சம் இருக்கு. அதுவுமே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது ரெண்டுமே ஆஃபர் பீஸ் தான். எல்லாமே கொஞ்சம் ரேஞ்ச் ஜாஸ்தி உள்ளது. உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல போட்டிருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் உங்களால புக் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, ஒன் நைன்டி ஃபைவ் சாரி பார்த்துருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கலரு ஒரு சூப்பரான ஒரு கலர். எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். மெரூன் கலரு. ஸோ சூப்பரான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு இங்கிலீஷ் கலரு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேர் கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். அஹ் அதாவது இந்த ரேட்டுக்கு வரக்கூடிய கலர்ஸ் கிடையாது இது எல்லாமே. ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல்ல ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டி. எல்லாமே ஆறு மீட்டருக்கு மேலே உள்ள சாரீஸ் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒன் நைன்டி ஃபைவ் எடுத்தாலும் நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டிக்கு எந்த குறையும் இருக்காது. ரொம்பவே நல்லா இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. ஒரு அழகான ஒரு ஒயிட்ல சின்ன சின்ன டாட்டு. மெயினாக ஜக்காத் சாரிக்காக மட்டும்தான் இது நான் வீடியோ போடுறேன். ஆஹ் நீங்க கொடுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வீட்டில் இருந்துட்டே நீங்க எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. தாராளமா நீங்க சூப்பரா எடுத்துட்டு போயிடலாம். இது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு துணியுமே வந்து அவ்வளோ அழகா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா முந்தானியோடயே இருக்குது. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு குட்டி குட்டி பூ போட்டு நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். அடுத்தது ஒரு இங்கிலீஷ் கலரு. ஸோ ஒரு க்யூட்டான ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலர் வேணும்னாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அந்த குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம சாஃப்ட் ஃபீலு. டெய்லி வேருக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் சாய்ஸு. வெறும் ஒன் நைன்டி ஃபைவ்ங்கிறது சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்னு சொல்லலாம் இந்த காலத்தை பொறுத்த வரையும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சேரீ ஓரம் அடிக்கிறதுக்கோ அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஐம்பது ரூபா நூறுரூவான்னு கேட்குறாங்க. இது பாருங்க, நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு எத்தனை வருஷம் கட்டினாலும் ஒன்றுமே அசையாது. இது பாருங்க, சிங்கிள் பீஸில் ப்ளஸ் ஸ்பார்க்கில் வச்சு கொடுத்துருக்கோம். இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே அழகான ஒரு க்யூட்டான ஒரு saree. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ஒரு நல்ல ஒரு பிங்க் கலரு. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒன் நைன்டி ஃபைவ் சாரீஸ் இருந்தாலும் நான் எல்லாமே ஓப்பன் பண்ணி தான் உங்களுக்கு காமிப்பேன். ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் பார்த்துட்டு வாங்குறது, அதனால டிசைன்ஸ் நீங்கள் ஃபுல்லாமே உங்களுக்கு தெரியணும். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு அழகான ஒரு பிங்க்ல நல்ல ஃப்ளவர் போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்க, ஒரு நல்ல ஒரு க்ரீன் கலரு. செம ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம ராயல் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரீ, க்யூட்டான ஒரு சாரீ. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு வேணும்னாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே க்யூட்டாக இருக்கும் டிசைனு. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சாரீ. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டக்குன்னு புக் பண்ணுங்க எல்லாமே. அடுத்து அதுலேயே பாருங்க, இது ஒரு கலரு. எல்லாமே நல்ல கலரு. எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியும் சரி, டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரெகுலர் டிசைன் கிடையாது. ஒன் நைன்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் குவாலிட்டி, நல்ல ஒரு டிசைன்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்க, ஃப்ளா அந்த ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஒரு ப்ளூ கலருக்கு ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு ஆஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரீஸ் வேற லெவலில் இருக்க டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அதுலேயே பாருங்க, தேன் கலரு. தேன் கலர்ல சாரி, இது ஒரு ஒரு டிஃப்ரெண்டான கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. முந்தானி பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. முந்தானி டிசைனு எல்லாமே ஆல்மோஸ்ட். ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே அழகான ஒரு கலர் காம்பினேஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அதிலே பாருங்க, ஒயிட் கலரு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஒயிட் இருந்தால் போடுங்க அப்படின்னு. இந்தாங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் ஒயிட்டு. பாருங்க எப்படி இருக்குன்னு ஃப்ளவர் டிசைனு. ஸோ க்யூட்டான ஒரு சாரீ. நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரில், இங்கிலீஷ் கலரில் நல்ல ஒரு பல்லுவோட ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து யாருக்காவது இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இந்த பட்ஜெட் வைஸில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான ஒரு பட்ஜெட்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரண்டியான குவாலிட்டி நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துக்கலாம். மெயினாக வந்து நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறேன், இந்த ஜக்காத் கொடுக்கறதுக்கு வேண்டி இது ரொம்பவே ஒரு பெஸ்ட் குவாலிட்டியாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ப்ராஃபிட்டே ரொம்பவே லெஸ்ஸுன்னே சொல்லலாம். நம்ம பொய் சொல்லக்கூடாது. ப்ராஃபிட் இருக்கு, ஆனால் ரொம்ப லெஸ் பண்ணி கையில் கொடுத்துட்ருக்கோம். அந்த மெயினாக வந்து ஜக்காத் சாரிக்காக மட்டும்தான். அதனால மெயினாக நீங்கள் இதை வாங்கி கொடுத்துருங்க. நீங்கள் சூரத்துக்கே போனாலும் இந்த ரேட்டுக்கு நீங்கள் உங்களால் வாங்குறது கஷ்டம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் அழகான ஒரு saree. Just one ninety five அந்த ரேஞ்ச் தான் போட்டிருக்கு எல்லாமே. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு.
பாருங்க, அடுத்த கலர் பாருங்க, ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன் தான். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு பெரிய க்ரீன் கலரில் ஒரு நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இது பாருங்க எப்படி இருக்குன்னு. அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் நல்ல ஒரு க்ரீன் கலர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இது பாருங்க, அதிலே வந்து ராமர் கிரீன் கலரு சின்ன சின்ன பூ போட்டு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளோ அழகான ஒரு அழகான டிசைனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ரிம் ஜிம் இதிலே வந்து லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சாரீஸ் இருக்கு. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் சேம் அதே ரேட் உங்களுக்கு பொறுத்துறேன், ஒன் நைன்டி ஃபைவ் பொறுத்துறேன், உங்களுக்காக மட்டும்தான். அதுவும் இந்த இது ஒன்று இருக்கு பாருங்க, ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னு. இந்தா ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும். செம சூப்பரான ஒரு டிசைனு, ரொம்ப நீட்டான ஒரு பேட்டர்ன் சொல்லலாம். இதுவுமே அதே ரேட்டு தான். எல்லாமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பாட்டில் கிரீனில் ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு டிசைனு, செம அழகாக இருக்கும். ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஃபைனல் கலர் பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே ஒரு லைட் ஒரு பிங்க் கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு ஜோதிகா பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பராக இருக்கு பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் பார்த்துடலாம் வாங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ ஷேட்ல பாருங்க, செம்ம க்யூட்டான ஒரு சாரி, பியூர் எல்லோல கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல்ல யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்ல ரெட் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாமே ஒயிட் வித் ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு முந்தானி ஜஸ்ட் மடிச்சுமா வருது இந்த கொடுத்துருக்காங்க. இது செம்ம சூப்பரான ஒரு சாரி. இதுவுமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ். ஈனாப்புலி எஸ்தமுடு நினைக்கிறேன் பாரு. இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு இதுவுமே டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்த பேட்டர்ன் பாருங்க. ஏற்கனவே இந்த கலர் ஒன்று உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் ஆல்ரெடி. இந்தா சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. செம க்யூட்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு, நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னில் ஜஸ்ட் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை. இந்த குவாலிட்டி இந்த டிசைன்ல வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இது எல்லாமே வித் ப்ளவுஸோட இருக்குதுமா. எல்லாமே ஆறு மீட்டருக்கு மேலே உள்ள சாரீஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ நூற்றி தொண்ணூத்தஞ்சுன்னு சொன்னாலே இது வந்து மீட்டர் கம்மியாக இருக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாலும் நீங்கள் நல்ல குவாலிட்டி மட்டும் தானே வாங்க, நல்ல குவாலிட்டி மட்டும்தான் கண்டிப்பாக கொடுப்போம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் எல்லாமே விப்புல் பிராண்டில் உள்ளது. சூப்பராக இருக்கும் மெட்டீரியல், செம சாஃப்டாகவும் இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே பாருங்க, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரு. இதுவுமே சூப்பராக இருக்கும் சாரி. பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு லைட் ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் ரேஞ்சாக வரும். இதுவுமே சூப்பரான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல்னு சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா two one ninety five sarees எல்லாமே முடிச்சாச்சு, போட்டு முடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் சாரி உங்களுக்கு இப்போ நான் போட போகிறேன். இல்லை எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதையும் புக் பண்ணிக்கோங்க. அதுவுமே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். வாங்க வீட்டில் போய் பார்த்தலாம். நைன்டி ஃபைவ் சாரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஃபுல்லாமே உங்களுக்கு விப்புல் பிராண்ட் தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறது. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ சூப்பரான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. மூணு சாரி எடுக்கிற ஷிப்பிங் வரும். ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அதனால கொஞ்சம் புக் பண்ணுறவங்க கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, அதிலே பாருங்க, கோல்டன் கலர்ல ஒரு அழகான ஒரு ஸ்பார்க்கல் டைப்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ க்யூட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ், ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. இங்க பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு சாரி பாருங்க. டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகா இருக்கும் கலர் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பியூர் கிரேப்பு. கிரேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு பொறுத்தவரை just two ninety five range வரும். அடுத்து பாருங்க, இது ஒரு கிரேப் பாருங்க. எல்லாமே ஃபுல்லாமே உங்களுக்கு பியூர் மெட்டல் கிரேப் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரேப். இது ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இதுவுமே just two ninety five range பொறுத்தரேன். இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ க்யூட்டான ஒரு சாரி, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த சாரி வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான் வரும். டூ நைன்டி ஃபைவ் பொறுத்தரேன். அடுத்தது பாருங்க, பர்பிள் கலரு சாஃப்ட் சில்கா. ம் இது ஒன்று பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னில். அங்கே பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி. பியூட்டிஃபுல்லான ஒரு கலர், நல்ல ஒயலட்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷனில். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு டைப்பு அமர்தி பிராண்டு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும். அமர்தி பிராண்ட்ல ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. யூனிக்கான ஒரு அழகான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. செம சாஃப்ட் மெட்டீரியல், க்யூட்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரேப்ல ஒரு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு அழகான ஒரு சாரி. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகா இருக்கும். இந்த இது ஒன்று பாருங்கம்மா. இது செம சூப்பராக இருக்கும். இது ரொம்ப அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலரு. நம்ம சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் இல்லை, கஸ்டமர் வந்துட்டாங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரமாக அர்ஜென்ட்டாக காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இது டூ நைன்டி ஃபைவ் பொறுத்துறேன். கொஞ்சம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. செம்ம ஹைஃபையான ஒரு சாரின்னு சொல்லலாம். அதுலேயே பாருங்க, ப்ரோசால பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பியூர் ப்ரோசால ஃபுல் ஸ்பார்க்கிளோட கொடுக்குற அந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்தா, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அது ரெண்டாயிரத்தி ஒரு கலர் பாருங்க. இது நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு saree. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்டான saree தான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இந்த இங்க பாருங்க, இதுலயே பாருங்க, ப்ரோசா saree. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கஸ்டமர் கொஞ்சம் கூட்டமாகி போச்சு, அதனால என்னால் கொஞ்சம் காமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. இது பாருங்க, சாஃப்ட் saree இது. பாருங்க, இது ஒரு பேட்டர்னு. சூப்பரான ஒரு saree இது. ஃபுல்லாமே உங்களுக்கு soft material green colour combination கொடுத்துருக்காங்க. க்யூட்டான ஒரு saree. அதுலேயே பாருங்க, மெரூன் கலரு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல இருக்கு. அடுத்தது பாருங்க, பியூர் கிரேப்பு. பியூர் கிரேப்பு இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். பியூர் கிரேப்ல செம அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இது சேம் அதே ரேட் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, இது ஒரு டைப்பு. இது ஃபுல்லாமே கிரீன் கலர்ல ரொம்பவே அழகான ஒரு saree. இதுவுமே சூப்பரா இருக்கும். இது பியூர் கிரேப்ல உங்களுக்கு ஃப்ரெஞ்சு கிரேப் சொல்லுவாங்க. ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டியில் உள்ளது. இது சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இந்த அடுத்தது பாருங்க, ஃபுல்லாமே ஸ்ட்ரைப்ஸ் போட்ட மாதிரி. இது கொஞ்சம் ஹெவி ரேஞ்சு. இருந்தாலும் கலர்ஸ் ஒரு கலர் மட்டும் தான் இருக்கு. அதனால இது அது கூட சேர்த்து போட்டுட்டு, இது ரம்ஜானுக்காக இப்போ வந்த ஐட்டம். இதுவுமே டூ நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். அடுத்தது பியூர் டர்க்கி கிரேப்ல branded item, six thirty metre உள்ளது எல்லாமே. இங்கே பாருங்க, இது சூப்பராக இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இப்போ டூ நைன்டி ஃபைவ் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டுட்டு, ஒன் நைன்டி ஃபைவ் போட்டுட்டு, இதில் எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சி நெக்ஸ்ட் ஈவினிங் வேற கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.